நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நேற்றைக்கு இருந்ததைப் போல மனிதன் இன்றைக்கு வாழவில்லை. அனைத்து துறைகளிலும் அவன் முன்னேறியிருக்கிறான் என்பதே இவ்வுலகம் கொண்டிருக்கும் சிறப்பாகும். உலகம் தோன்றி மனிதன் தவிர மற்ற உயிரினங்கள் அனைத்துமே தமது வாழ்வியல் முறைகளில் எவ்வித மாற்றத்தையும் செய்து கொள்ளவில்லை. பறவைகள் ஆதியில் எவ்வாறு முன்பு கூடு கட்டி வாழ்ந்தனவோ அதுபோலத்தான் இன்றும் வாழ்கின்றன. விலங்குகள் காட்டில் எவ்வாறு முன்பு இருந்தனவோ அதேபோல்தான் இன்றும் இருக்கின்றன. ஆனால் மனிதன் நேற்று குகைகளிலும் மலைகளிலும் வாழ்ந்தான். இன்று நாட்டில் வீடு கட்டி வாழ்கின்றான். அறிவியல் சாதனைகளான தொலைபேசி, தொலைக்காட்சி, இணையம், செயற்கைக்கோள் போன்றவற்றை பயன்படுத்தி தன் வாழ்வை மாற்றி அமைத்து முன்னேறியிருக்கிறான். எனவே நேற்று இருந்த மனிதன் இன்று இல்லை.